இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இங்கே வேறொரு கேள்வி. இது என்னவென்பதை நாம் பார்ப்போம். சரி, 5 கன்னிகைகளை குறித்த உவமையை விளக்கவும். ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்கிறானா? இப்பொழுது 5 கன்னிகைகளை குறித்த உவமை அல்லது அது 10 கன்னிகைகளை குறித்தது. தயவு கூர்ந்து என்னை மன்னியுங்கள். 10 கன்னிகைகள் மத்தேயு 25:1 காணப்படுகின்றனர். 10 கன்னிகைகள் மணவாளனை சந்திக்க புறப்படுகின்றனர். இப்பொழுது கவனியுங்கள், அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களாயிருந்து தங்கள் தீவட்டிகளில் எண்ணெயை கொண்டிருந்தனர். 5 பேர் புத்தி இல்லாதவர்களாக தங்கள் தீவட்டிகளில் எண்ணெயை கொண்டிராமல் இருந்தனர். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கையில் மணவாளனை சந்திக்க செல்லுங்கள் என்ற சத்தம் வந்தது. தங்கள் தீவட்டிகளில் எண்ணெயை உடையவர்களாக இருந்தவர்கள் தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினர். நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. அவர்கள் மணவாளனை சந்திக்க சென்றனர். மற்றவர்களோ எண்ணெயை வாங்கிக் கொள்ள இவர்களிடம் வந்தனர். இவர்களோ நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினர். அவர்கள் சென்றபோது மணவாளன் வந்துவிட்டார். அப்பொழுது புத்தியுள்ள கன்னிகை உள்ளே பிரவேசித்தாள். உறங்கிக் கொண்டிருந்த கன்னிகை புறம்பே தள்ளப்பட்டாள். இது உங்களை புண்படுத்தப் போகிறது, உண்மையாகவே புண்படுத்தப் போகிறது. ஆனால் நான் அதை கூற வேண்டியவனாகவே இருக்கிறேன். கேள்வியை நான் கேட்கவில்லை, நான் அதற்கு பதிலளிக்க பொறுப்புள்ளவனாக இருக்கிறேன். இப்பொழுது இது மிக நெருக்கமாக வருகிறது சகோதரனே, மிக நெருங்கி காணப்படுகிறது. இது உங்களை புண்படுத்துவதை விட உங்களுக்கு உதவும் விதத்தில் இருக்கும் என நான் நம்புகிறேன். வழக்கமாக நீங்கள் புண்படுத்த வேண்டிய தாயார் என்னை அடிக்கையில் வழக்கமாக இவ்வாறு கூறுவார்கள். அவர் உனக்கு அது நன்மை செய்யும் முன்னர் அது உன்னை புண்படுத்த வேண்டும் என்பார். பாருங்கள், அது சரியே, புரிகிறதா? அப்பொழுது என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் இப்பொழுது அதை புரிந்து கொள்கிறேன். கவனியுங்கள், அங்கே புறப்பட்டு சென்ற 10 பேரும் கன்னிகைகள். இப்பொழுது கர்த்தரை சந்திக்கும்படியாக அங்கே 10 கன்னிகைகள் இருந்தனர். இப்பொழுது கன்னிகை என்ற வார்த்தைக்கு பரிசுத்தமாக்கப்பட்டது யாருக்காவது தெரியுமா? பரிசுத்தம், சுத்தமான, பரிசுத்தமாக்கப்பட்ட என்ற அர்த்தம். கர்த்தரை சந்திக்க புறப்பட்டு சென்ற அவர்கள் 10 பேர்களாயிருந்தனர். இப்பொழுது கவனியுங்கள், அவர்கள் முதல் ஜாமம், இரண்டாவது ஜாமம், மூன்றாம் ஜாமம் துவங்கி ஏழாம் ஜாமம் வரை நித்திரையில் இருந்தனர்.
ஆனால் இவர்களோ உண்மையாகவே கர்த்தரை சந்திக்க சென்றனர். ஆகவே நினைவில் கொள்ளுங்கள், அவர்கள் புறப்பட்டு சென்றபோது கர்த்தர் வந்தார். அது கர்த்தருடைய வருகையின் நேரமாக இருந்தது. அந்த ஜாமத்தில் யார் இருந்தார் என்றல்ல. சிலர் முதலாம் மணி நேரத்தில், சிலர் இரண்டாம் மணி நேரத்தில் நித்திரை செய்தனர். சிலர் என்பதை குறித்து இயேசு பேசினார். ஆனால் கர்த்தருடைய வருகையின் போது அவர்கள் எல்லோருமே விழித்துக் கொண்டனர். ஆனால் இந்த காரியத்தில் இது கடைசி மணி நேரமாக இருந்தது. ஏனெனில் அவர்கள் 10 பேரும் கர்த்தரை சந்திக்க புறப்பட்டு சென்றனர். 5 பேர்களின் தீவட்டிகள் எண்ணெய் இல்லாமல் புகைப்பிடித்து போயிருந்தது. மற்ற 5 பேர்களோ எண்ணெயை கொண்டிருந்தனர். இப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், வேதாகமத்தில் எண்ணெய் எதற்கு அடையாளமாக காணப்படுகிறது? யாராவது கூற முடியுமா? பரிசுத்த ஆவி. அப்படியானால் நீங்கள் பரிசுத்த ஆவியை கொண்டிராமல் நீங்கள் சுத்தமாயும் தூய்மையாகவும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகவும் இருக்கலாம். சுத்தமாக்கப்படுதல் என்பது நீங்கள் இப்பொழுது கவனியுங்கள். நான் இந்த சிறிய புட்டியை எடுக்கப் போகிறேன். இது இங்கே கோடிகளின் முற்றத்தில் கிடக்கிறது. அந்த இடம் முழுவதுமே அழுக்காக இருக்கின்றது. நான் இதை எடுக்கிறேன். அதுதான் நீதிமானாக்கப்படுதல். நான் இந்த பாவியை உபயோகப்படுத்தப் போகிறேன். பிறகு இதை நான் உபயோகப்படுத்தப் போகிறேன் என்றால் நான் செய்யவிருக்கின்ற அடுத்த காரியம், நான் இதை சுத்தமாக்க வேண்டும். பிறகு நான் அதை சுத்தப்படுத்தின பின்பு இதற்கு அடுத்ததாக நான் என்ன செய்வேன்? இதை பரிசுத்தப்படுத்துவேன். பரிசுத்தப்படுத்துதல் என்கிற வார்த்தைக்கு சுத்தமாக்கு. இது பரிசுத்தம் என்கிற அதே காரியம். பரிசுத்தம் என்பது எபிரேய வார்த்தையாகும். பரிசுத்தமாகுதல் என்பது கிரேக்க வார்த்தையாகும். பரிசுத்தமாகுதல் என்ற வார்த்தை ஊழியத்திற்கென சுத்தப்படுத்தி தனியாக வைத்தல் என்று பொருள்படும். ஆனால் அதன் பின்னர் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் நிரப்பப்படுவார்கள். பிறகு அவர்கள் ஊழியத்தில் வைக்கப்படுவார்கள். இந்த பாத்திரங்கள் பழைய ஏற்பாட்டின் கூடாரம், பீடம் பாத்திரங்களை பரிசுத்தப்படுத்துகின்றது. அவைகள் ஊழியத்திற்காக தனியாக வைக்கப்படுகின்றன. அவைகள் நிரப்பப்பட்ட போது அவைகள் சேவையில் இருந்தன. இப்பொழுது இங்கேதான் அருமையான விலையேறப்பெற்ற நசரேயன்களாகிய நீங்கள் இன்னும் மற்றவர்கள் வழிவிலகி போயிருக்கிறீர்கள். புரிகிறதா? நாம் எல்லோரும் ஏன் நீங்கள் தவறி போகிறீர்கள்? ஏன் பெந்தேகோஸ்தேயினர் உங்களை விட்டு ஓடிப்போனார்கள்? ஏனென்றால் நீங்கள் ஒளியில் நடக்க மறுத்தீர்கள். அது முற்றிலும் சரியே. புரிகிறதா? அது சரிதான். நான் முதன் முதலாக முழங்காலிட்ட பலிபீடம் அந்த விலையேறப்பெற்ற இங்கே கீழே இருந்த அந்த பழைய நசரேய பலிபீடம்தான். அந்த நல்ல பரிசுத்தமுள்ள சுத்தமான சபையாகிய அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆனால் நீங்கள் அதிகமாக வழிமுறைகளின்படி நடக்க பார்க்கிறீர்கள். நீ இதை செய்ய வேண்டும், நீ அதை செய்துதான் ஆக வேண்டும், நீ இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று கூறி அது தேவனுடைய கிருபை என்றும் நீங்கள் தெரிந்து கொள்ளுதலின்படி அழைக்கப்பட்டுள்ளீர்கள் என்றும் உணராதிருக்கிறீர்கள். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். புரிகிறதா? தேவன் சபையை உலகத் தோற்றத்திற்கு முன்னரே முன்குறித்தார். இன்னும் சற்று கழித்து அதை குறித்த கேள்வி நம்மிடம் இருக்கிறது. புரிகிறதா? உலக தோற்றத்திற்கு முன்பே சபையை முன்குறித்தார். கவலைப்படுகிறதினால் உன் சரீர அளவோடு ஒரு முழத்தையும் உன்னால் கூட்ட முடியாது. என் பிதா ஒருவனை எடுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். புரிகிறதா? பாருங்கள், தேவன்தான் அழைப்பை விடுத்தார், தேவன்தான் இழுத்தார், தேவன்தான் சபையை அமைத்தார். இப்பொழுது நீங்கள் சகோதரன் பிரன்ஹாம் அது முழுக்க கால்வின் கொள்கையாயிற்றே எனலாம். இல்லை, அது அவ்வாறல்ல. இப்பொழுது பொறுங்கள், தேவன் ஒரு மனிதனை எடுத்து இதோ நான் உன்னை எடுத்து பிறகு என்று கூறிவிடுவார் என்பதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த எல்லா பாப்டிஸ்டுகளும் மற்றும் பிரஸ்பிட்டேரியன்களும் பாருங்கள், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், என் மனசாட்சி குற்றப்படுத்துவதற்கான அவசியமே இல்லை எனலாம். குற்றப்படுத்துவதற்கு உங்களிடம் ஒன்றுமே இல்லாதிருப்பதில் வியப்பொன்றுமில்லை. அவர்கள் சரி, நடனமாடுவது என்னை புண்படுத்துகிறதில்லை, சமுதாய விருந்தில் சிறிது மது அருந்துவது எனக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்காது என்கின்றனர். ஏனெனில் உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ண உங்களுக்குள் ஒன்றுமே இல்லை. கீழ்த்தரமான தரங்கெட்ட நகைச்சுவை துணுக்குகள் கூறுவது எனக்கு ஒன்றும் தொல்லை தராது. காரணம் ஏன்? உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ண உங்களுக்குள் ஒன்றுமே இல்லை. நான் சேவை செய்யாவிடில் அவர் என்னை நரகத்திற்கு அனுப்பிவிடுவாரோ என்று எண்ணி நான் கர்த்தருக்கு சேவை செய்வதில்லை. நான் அவரை நேசிப்பதால் அவருக்கு சேவை செய்கிறேன். எனக்குள் ஏதோ ஒன்று இருப்பதால் தான் நான் அவருக்கு சேவை செய்கிறேன். நீங்கள் வெளியில் சென்று பாருங்கள், என்னுடைய சபை இதில் விசுவாசம் இல்லாமல் இருப்பதால் நான் இதை விட்டுவிட வேண்டியதாயிற்று என்று கூறினால் நீங்கள் ஒரு மாய்மாலக்காரனை போன்று நடந்து கொள்கிறீர்கள். அது உண்மை. ஆனால் நீங்கள் அதை நேசிப்பதனால் அதை செய்வீர்களானால் மற்றும் அது தேவனுக்கு ஒரு பங்களிப்பாக இருக்குமாயின், உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒன்று தேவனுக்கான உங்கள் அன்பை இந்த காரியங்களை காட்டிலும் அதற்கு மேலாக மிக பெருக செய்யும் என்றால் இப்பொழுது நீங்கள் சரியான நிலையில் இருக்கிறீர்கள். ஆனால் நான் இன்னுமாக மது அருந்தாமலும் புகைப்பிடிக்காமலும் புகையிலையை மெல்லாமலும் சாபமிடாமலும் வேறு எதையும் செய்யாமல் இருந்தாலும் கூட இன்னுமாக நான் நரகத்திற்கு செல்வேன். நிச்சயமாக நான் எல்லா சபைகளையும் சேர்ந்து ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லா சபை புத்தகங்களிலும் என் பெயர் இருந்தாலும், ஒரு நல்ல பங்கினை செய்திருந்தாலும், நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும், ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான். அது சரியே. இப்பொழுது இந்த கன்னிகைகள் 10 பேர்களாக குறைந்திருந்தனர். அது நசரேய மக்களை அப்படியே ஆடிப்போக வைத்தது. ஏனெனில் பரிசுத்த ஆவியின் ஆரம்ப அடையாளமாகிய அந்நிய பாஷையில் பேசுதலை பெந்தேகோஸ்தேயினர் எடுத்துக்கொண்டனர். அவர்கள் மக்களை பலிபீடத்தண்டை கொண்டு வந்து அவர்களை ஏதோ ஒன்றை கூற செய்து, அல்லது மேலும் மேலும் ஒன்றன் மேல் ஒன்றை கூற செய்து, அல்லது பேச வைத்து அந்நிய பாஷை பேசும் வரை காக்க வைத்தனர். ஒரு மெய்யான உண்மையான பெந்தேகோஸ்தே மக்கள் அவ்விதமாக செய்ய விடைய மாட்டார்கள். உங்களுடைய நசரேய சபையின் பிசாசும் கூட அநேக காரியங்களை கொண்டிருந்தானே, புரிகிறதா? பெந்தேகோஸ்தே சபையில் அநேகமான காரியங்களை அவன் கொண்டிருக்கிறான்.
ஆனால் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பொறுத்த வரையில் அது சத்தியமாகும். அது முற்றிலும் சத்தியமாகும். எனக்கு தெரிந்த வரையில் அவர்களில் அநேகம் பேர் உள்ளனர். மக்கள் அந்நிய பாஷையில் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். என்னால் நியாயந்தீர்க்க முடியாது. நியாய தீர்ப்பு செய்ய நான் அனுப்பப்படவில்லை. அவைகளில் அநேகமானவற்றை நான் கேட்டிருக்கிறேன். சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் அது காணப்படும். ஆனால் அந்நிய பாஷையில் பேசுகின்ற உண்மையான பரிசுத்தாவி இருப்பதை நான் அறிவேன். அது உண்மை என்பதை நான் அறிவேன். ஆமையா. ஆனால் மக்கள் உள்ளே வந்து தேவனுக்கு மகிமை, நான் அதை பெற்றுக்கொண்டேன் என்று கூறுவதை அவர்கள் கண்டனர். பாருங்கள், அப்படியானால் அந்த அதே காரியமானது இப்பொழுது அவர்கள் மேலும் கீழும் குதித்து அந்நிய பாஷையில் பேசினதால் அதை பெந்தேகோஸ்தே என்று அழைக்காதீர்கள். நீங்கள் அவர்களை யாரோ ஒருவருடைய மனைவியுடனே அல்லது யாரோ ஒருவருடைய கணவனோடு கண்டிருக்கிறீர்கள். நீங்களோ அது பரிசுத்த ஆவியா என்று கேட்கலாம். நசரேய ஸ்தாபனத்தாராகிய நீங்கள் தரை முழுவதுமாக புரண்டு கூச்சலிட்டு பிறகு அதே காரியத்தை செய்கிறீர்கள். நீங்கள் கூச்சலிடும் போது அதை பெற்றுக் கொண்டீர்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். பார்த்தீர்களா? ஆனால் நீங்கள் ஜீவிக்கும் ஜீவியத்தின் மூலமாக, அதன் மூலமாக அதை நீங்கள் நிரூபிக்க முடிந்ததை தவிர வேறெந்த ஒரு வழியும் கிடையாது. அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். இதுவே அந்த வழியாயுள்ளது. தேவ பக்தியுள்ள ஜீவியம் மற்றும் கிறிஸ்து உங்களுடன் கிரியை செய்து வார்த்தையை உறுதிப்படுத்தி உங்களுடைய தேவபக்தியுள்ள ஜீவியத்தினால் அடையாளங்களும் அற்புதங்களும் பின்தொடர்ந்தால் அதுதான் உண்மையான காரியமாகும். இப்பொழுது நீங்கள் ஜீவியம் இல்லாமல் அநேக அடையாளங்களை உடையவராயிருக்கலாம். நீங்கள் அடையாளங்கள் இல்லாமல் ஜீவியத்தை போலியாக நடித்து காட்டலாம். ஆனால் நீங்கள் இரண்டையும் ஒன்றாக காண்பீர்களானால் அப்பொழுது அதுதான் சரியானதாகும். அதுதான் சரியான ஒன்றாகும். இப்பொழுது அப்படியானால் நினைவு கூறுங்கள், மணவாட்டி. இப்பொழுது உங்களுக்கு சில நிமிடங்கள் இருக்குமாயின் அதன் பேரில் தொடர்ந்து பார்த்து நான் இதை முடிக்க ஏதுவாயிருக்கும். கவனியுங்கள், ஒரு பெண் தைப்பதற்கு ஒரு ஆடையை வெட்டி எடுக்கப் போகிறாள். அவள் ஒரு பெரிய துண்டு துணியை வைத்திருக்கிறாள். அதை என்னவென்று அழைப்போம்? பருத்தி துணி. கட்டங்களிட்டு நெய்யப்பெற்ற பருத்தி துணி வகை அல்லது மற்ற ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பெயரிட்டு அழைக்கிறீர்கள். நாம் அதை பட்டு என்று கூறுவோமாக. அவளிடம் ஒரு மாதிரி இருக்கின்றது. அவள் இந்த பெரிய துண்டு துணிகளை பார்க்கிறாள். இப்பொழுது அவள் இந்த மாதிரி துணியை எங்கே வைத்து பார்க்க போகிறாள் என்பது அவளை பொறுத்ததுதான். அது சரியா? அந்த முழு துணியின் எந்த ஒரு பாகத்தையும் அவள் தெரிந்தெடுக்கலாம். அந்த முழு துணியுமே பரிசுத்தமாக்கப்பட்ட துணி, சுத்தமான துணியாகும். பாருங்கள், அதுதான் தெரிந்து கொள்ளுதல், தேவனின் தெரிந்து கொள்ளுதல். ஆகவே அவர் என்ன செய்கிறார்? தெரிந்து கொள்ளுதலின் மூலம் அவர் அதை எடுத்து இந்த கிறிஸ்துவாய் இருக்கின்ற மாதிரி அமைப்பை எடுத்து துணியின் எந்த பாகத்தில் அவர் வைக்க விரும்புகிறாரோ அங்கே அவர் பொருத்தி பார்க்கிறார். பிறகு அது வெட்டி எடுக்கப்படுகின்றது. இந்த வெட்டி எடுக்கப்பட்ட பகுதி எப்படி பரிசுத்தமாக இருந்ததோ அதே போன்று துணியின் மற்ற பாகமும் பரிசுத்தமாயிருந்தது. ஆனால் தேவன் தெரிந்து கொள்ளுதலின்படி தம்முடைய தெரிந்து கொள்ளுதலை உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே செய்தார். பவுல் கொரிந்தியர் 8, ரோமர் 8 களிமண் குயவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா என்று கூறவில்லையா? நீதி உள்ள தேவனாகிய அவர் ஏசா அல்லது யாக்கோபிடம் அந்த இருவரும் பிறப்பதற்கு முன்னர் அல்லது சரியானதை அல்லது தவறானதை செய்யும் முன்னர் எப்படி ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகித்தேன் என்று கூற முடியும்? ஏனெனில் முன்னறிவிப்பின்படி ஏசா எப்படிப்பட்டவன் என்றும் யாக்கோபு எப்படிப்பட்டவன் என்றும் அவர் அறிந்திருந்தார். மனிதனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னரே அவர் அறிந்திருந்தார். முடிவில்லாத என்கிற வார்த்தையை உங்களால் விவரிக்க முடியுமானால், ஏன் முடிவில்லாத என்கிற வார்த்தையானது கோடான கோடி கணக்கான கொசுக்கள் உலகத்தில் இருந்து வருகின்றன என்று நான் கூறுகிறேன். அதற்கும் அதிகமாக இருக்கலாம். கோடிக்கணக்கான கொசுக்கள் இவ்வுலகில் அவை ஒவ்வொன்றும் தங்கள் கண்களை கோடான கோடி முறைகள் கண்மூடி திறந்திருக்கும். அவைகள் ஒன்றாயிலும் தங்கள் கண்ணை மூடி திறக்கும் முன்னரே தேவன் அதை உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே அறிந்திருந்தார். அதுதான் முடிவில்லாமை. அதுதான் முடிவில்லாத நிலையில் இருக்கும் ஒன்றாகும். புரிகிறதா? அவர் முடிவில்லாதவர். ஆகவே நீ என்ன செய்வாய் என்பதை உலகத் தோற்றத்திற்கு முன்னரே அவர் அறிந்திருந்தார். ஆகவே அவர் கிறிஸ்துவை அனுப்பினார். வெறுமன இருப்பதற்காக அல்ல. யாராவது ஒருவர் பாருங்கள், நான் என்னுடைய இழிவான மனப்பான்மையை விட்டுவிட்டு அவரை பின்பற்றுவேனானால் அல்லது அதை போன்ற ஒன்றை நினைப்பாரெனில் அவ்வாறல்ல. யார் ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆகவே யார் ரட்சிக்கப்படுவர் என்பதை அவர் முன்னதாகவே கண்டவர்களை ரட்சிக்க அவர் கிறிஸ்துவை அனுப்பினார். அது முற்றிலும் சரியே. இப்பொழுது சபைதானே நித்திய பாதுகாப்பை உடையதாயிருக்கின்றது. நீங்கள் சபைக்குள் இருப்பீர்களானால் நீங்கள் சபையுடன் பாதுகாப்பாய் உள்ளீர்கள். ஆனால் நீங்கள் சபைக்கு வெளியே சென்றால் நீங்கள் பாதுகாப்பில் இல்லை. புரிகிறதா? இப்பொழுது நீங்கள் சபையிலேயே தரித்திருக்கிறீர்கள். சபைக்குள்ளாக எப்படி நீங்கள் வருகிறீர்கள்? கைகளை கோர்ப்பதினாலா? உங்கள் பெயரை புத்தகத்தில் எழுதுவதாலா? எல்லோரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டுள்ளோம். அதுதான் சபை. எப்படி? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் மூலமாக நாம் கிறிஸ்துவின் சரீரத்துக்குள்ளாக முத்திரையிடப்பட்டுள்ளோம். எவ்வளவு காலத்திற்கு? உங்களுடைய மீட்பின் நாள் வரைக்கும். எபேசியர் 4:30. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். மீட்கப்படும் உங்களுடைய நாள் வரைக்கும் நீங்கள் முத்திரையிடப்பட்டுள்ளீர்கள். இப்பொழுது நிச்சயமாக நிச்சயமாக அதுதான் பரிசுத்த ஆவியாகும். ஆகவே இப்பொழுது அந்த சபையானது எடுக்கப்பட்டு தேவனுடைய கட்டளைகளை கைக்கொண்டு இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டிருக்கிற மீதியாயிருக்கிற ஸ்திரீயின் வித்தானது, புரிகிறதா? மணவாட்டி அல்ல, மீதமாயிருக்கின்ற அந்த ஸ்திரீயின் வித்து. அப்பொழுது அந்த வலு சர்ப்பமானது தன் வாயிலிருந்து வெள்ளத்தை ஊற்றி அந்த வித்தின் சந்ததியுடன் யுத்தம் பண்ண போயிற்று. சபைகளின் சங்கத்தின் கீழிருக்கின்ற புராட்டஸ்டன்ட் சபைகள், அதுதான் மிருகத்திற்கு சொரூபமாய் இப்பொழுது உருவாக்கப்பட்டுள்ள இதை போன்று எல்லா சபைகளும் புறக்கணிக்கப்படும். இப்பொழுது நாம் இங்கே வரி வசூலிப்பில் இருப்பது போல ஒரு சர்ச்சை, நாம் ஒரு சபையல்ல என்று கூற முயற்சிக்கின்றன. ஆனால் நாம் ஒரு சபைதான் என்று கூறத்தக்கதாக நாம் அரசியல் சாசன உரிமைகளை பெற்றுள்ளோம். அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கும் வரை அதில் எந்த திருத்தமும் இல்லை. எவருக்கும் இருப்பதைப் போலவே நமக்கு முற்றிலுமான உரிமைகள் உள்ளன.
நம்முடைய முற்பிதாக்கள் அதற்காகத்தான் உறுதியாக நின்றார்கள். ஆனால் நாம் என்ன செய்துள்ளோம்? உடைக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் சட்டங்களையும் நாம் உடைத்துள்ளோம். எல்லா சபைகளும் ஸ்தாபனங்களையும் உள்ளடக்கிய சபைகளின் சங்கத்தை சீக்கிரமாக உள்ளே வரவேற்றுள்ளோம். ஆகவே பிசாசு இதற்குள்ளாக உள்ளே வந்து உலக பிரகாரமான காரியங்களும் மற்றும் எல்லாவற்றையும் உள்ளூர் சபை அங்கத்தினர்கள், இன்னும் மகத்தான சபைகள் மற்றும் உயர்தர வகுப்பார் மற்றும் சமுதாயத்தினர் இன்னும் பிறவற்றை கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த பழைய சபையோ மற்றெந்த பிறப்பை போன்று ஒரு குழப்பத்திலிருந்து மறுபடியும் பிறந்து இன்னுமாக அதற்கான கிரயத்தை செலுத்திக் கொண்டு இன்னுமாக தாழ்த்தி மறித்துக் கொண்டு பெந்தெகோஸ்தே நாளிலே அவர்கள் எப்படியாக பிறந்தனரோ இன்னும் அதே விதமாகவே செயல்பட்டுக் கொண்டு அங்கே இருக்கின்ற அதே சபையானது அவைகள் சபைகளின் சங்கத்தின் கீழாக மூடப்பட்டு அடைக்கப்படும். அது ஒரு சங்கம் அல்லது அதை போன்று ஒன்றினால் புறக்கணிக்கப்படும். ஒன்று நீங்கள் உள்ளே வர வேண்டும் அல்லது வெளியே செல்ல வேண்டும். மிருகத்தின் முத்திரையானது இப்பொழுது இன்றைக்கு செயலில் உள்ளது மற்றும் பரிசுத்தாவிதான் தேவனுடைய முத்திரையாகும். அதை புறக்கணிப்பது என்பது மிருகத்தின் முத்திரையாகும். நீங்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய பரிசுத்த ஆவியை காண்கிற எவரும் அதை ஏற்றுக்கொள்ளாமற் போனால் தானாகவே நீங்கள் அந்த மிருகத்தின் முத்திரையை எடுத்துக் கொள்கிறீர்கள். ஏனெனில் இரண்டு சாரார் மாத்திரமே உள்ளனர். தேவனுடைய முத்திரையை கொண்டிராத எல்லோரும் மிருகத்தின் முத்திரையை பெற்றிருந்தனர். ஆகவே தேவனுடைய முத்திரையை பெற பரிசுத்த ஆவியை பெறத்தான் வேண்டும். அதை புறக்கணிப்பது மிருகத்தின் முத்திரையை கொண்டிருப்பதாகும். இதோ இதுதான் முழு காரியமும். அது முற்றிலுமாக சரியே. இப்பொழுது மணவாட்டி மேலே செல்கிறாள். மீதமுள்ளவர்கள் இங்கே விடப்படுகின்றனர். இவளே இரண்டாம் உயிர் தேடுதலில் வருகிறவள். முதலாம் உயிர் தேடுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. அது சரி. இரண்டாம் உயிர் தேடுதலானது வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பாக இருக்கும். பிறகு சபையானது, பவுல், நீங்கள் அறிவீர்களா, அவிசுவாசிகளிடத்திற்கும் வழக்கறிஞரிடமும் ஏன் செல்கிறீர்கள்? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயந்தீர்ப்பார்களே என்றான். இவ்வித காரியங்கள் சபைக்கு முன்பாக நியாயந்தீர்க்கப்பட வேண்டும். அநீதியான நீதிபதிகள் மற்றும் பலரின் முன்பாக அல்ல. ஆனால் நம்முடைய காரியங்கள் சபைக்கு முன்தான் கொண்டு வரப்பட வேண்டும். நீங்கள் அங்கே ஒருவருக்கொருவர் சட்டத்திற்கு கொண்டு செல்கிறீர்கள். ஒரு கிறிஸ்தவனை சட்டத்திற்கு முன் கொண்டு செல்லும் ஒரு மனிதன் மீது தேவன் பரிதாபப்படுகிறார். அது சரி. அவ்விதமாக செய்யக்கூடாது என்று பவுலும் கூட அவர்களுக்கு அறைகூவல் விடுத்தான். இப்பொழுது அதுதான் மணவாட்டியாகும். உறங்கிக் கொண்டிருந்த கன்னிகைகள் பூமியின் மீது விடப்படுகின்றனர். புத்தியுள்ள கன்னிகை தன்னுடைய தீவட்டியில் எண்ணெய் உடையவளாக பரலோகத்துக்கு செல்கின்றாள். இதன் பேரில் அதிக நேரத்தை நாம் செலவிடலாம் என்பதை நான் அறிவேன். ஆனால் நான் இதனூடாக துரிதமாக சொல்லப் போகிறேன். கிறிஸ்தவர்கள் பாவம் செய்கிறார்களா? நிச்சயமாக கிடையாது. ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்கிறான் என்று கூறும் எந்த வேத வாக்கியமும் கிடையாது. அவனால் பாவம் செய்ய முடியாது. அது ஒரு கோபத்திற்குரியது என்பதை நான் அறிவேன். பாருங்கள், முதலாம் யோவான் 3க்கு திருப்பி வேதவசனம் என்ன கூறுகிறது என்று நாம் பார்ப்போம். ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்கிறதில்லை. நீங்கள் எப்பொழுதாகிலும் ஒரு கருப்பு வெள்ளை நிற பறவை அல்லது வெள்ளை கருப்பு நிற பறவையை கண்டதுண்டா?
நீங்கள் ஒரு மனிதனை எப்போதுமே குடிபோதையிலும் அதே சமயத்தில் தெளிவாகவும் கண்டதுண்டா? இல்லையே. நீங்கள் ஒருவனை பாவியாகவும் பரிசுத்தவானாகவும் ஒருபோதும் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு காரியமே இல்லை. இப்பொழுது இது சிறிது புண்படுத்துமானால் நீங்கள் இதற்குள் நிறைய தைலத்தை வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அது சிறிது நேரத்தில் சுகத்தை அளிக்கும். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருப்பவைகளின் நம்முடைய முற்றிலுமான ஒருபோதும் தவறாத ஆதாரங்களான வேத வசனங்கள் உள்ளன. 1 யோவான் 3வது அதிகாரம் 9வது வசனம். சரி, இதற்கு செவி கொடுங்கள். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்படுத்தப்பட்டார். கவனியுங்கள், நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? உங்கள் கவச உடைகளை தரியுங்கள். சர்வாயுத வர்க்கத்தை இறுக்கி கட்டிவிட்டீர்களா? கூர்ந்து கவனியுங்கள், ஏனெனில் இது அதிர்ச்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்வதில்லை. அது எப்படி? ஏனெனில் அவருடைய வித்து தேவனுடையது, அவனுக்குள் தரித்திருக்கிறது. அந்த மனிதன் அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படுத்தப்படுகின்றது. நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் ஸ்தாபனங்கள் ஏற்படுத்தி வேறுபாடுகளை வரையுறுத்தி இன்னும் அதை போன்றவைகளை தெரிந்து கொண்ட பிறகு எப்படி நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று உங்களால் கூற முடிகின்றது? அப்படிப்பட்ட ஒரு காரியமே இல்லை. அது சாத்தானுடைய ஒரு பரியாசமாகும். அது சரி. ஆனால் தேவனால் பிறந்த ஒரு மனிதனால் பாவமே செய்ய முடியாது. பாவம் செய்வதென்பது அவனால் கூடாத ஒரு காரியமாகும். கவனியுங்கள், இதை என்னால் எடுக்க முடியுமானால் கிறிஸ்து அறையப்பட்டுள்ள சிலுவையை இங்கே ஒரு நிமிடத்திற்கு நான் எடுக்கட்டும். பாவ நிவாரண பலியாக இருந்தவர் யார்? இயேசு கிறிஸ்து. நாம் எப்படி கிறிஸ்துவுக்குள் செல்கிறோம்? நமக்காக மரித்தவர் யார்? கிறிஸ்து. அவர் எதற்காக மரித்தார்? நம்முடைய பாவங்களுக்காக. என்னுடைய ஆக்கினையை அவர் எடுத்துக்கொண்டார். அது சரிதானே? ஆகவே அப்படியானால் நான் எவ்வாறு அவருக்குள் செல்கிறேன்? ஒரே ஆவியால் நாம் எல்லோரும் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த சரீரத்தில் நாம் இரத்தத்தினாலே மூடப்பட்டு நியாயத்தீர்ப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலையை பெற்றிருக்கிறோம். அவனால் பாவமே செய்ய முடியாது. ஏனெனில் அவனுக்காக இரவும் பகலும் ஒரு இரத்த பலியானது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆனால் பாவம் செய்ய முடியாது. பாவம் செய்ய அவனுக்கு விருப்பமே இராது. அவ்வாறு செய்வானானால், ஏதாவது தவறை அவன் புரிவானானால் அதை வேண்டுமென்றே அவன் செய்திருக்க மாட்டான். வேதாகமம் எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு அவரே சத்தியமாயிருக்கிறார். நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலியின் இராமல் மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே, இந்த தண்டனைக்கு பாத்திரமாய் இருந்தாலும் இன்னும் எவ்வளவு கொடுமையான தண்டனையாயிருக்க வேண்டும். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். ஏனெனில் நாம் எல்லோரும் ஒரே ஆவியாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவராய் இருப்பதால் நம்மால் பாவம் செய்ய முடியாது. நமக்காக ஒரு பாவ நிவாரண பலி காத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே உங்கள் இருதயத்தில் இன்னுமாக பாவம் செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்குமானால் நீங்கள் இன்னுமாக அந்த சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்படவில்லை. ஏனெனில் நீங்கள் மரித்து உங்கள் ஜீவனானது கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியினாலும் முத்திரையிடப்பட்டு மறைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் பாவமே செய்வதில்லை. அவர்கள் தவறு செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் பாவம் செய்வதில்லை. ஆமேன். அதன் காரணமாகத்தான் அவர்களால் முடியாது. ஏனெனில் அவனால் பாவம் செய்ய முடியாது. என்னால் எப்படி நான் இங்கே நகரத்தினூடாக செல்கையில் நகரத்தின் மேயர் திரு பிரணாம், நீங்கள் வியாதிஸ்தற்கான ஜெப அழைப்புகளுக்கு செல்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். வேக கட்டுப்பாடுகள் இங்கே உண்டு. நகரத்தில் அதிகபட்சமாக மணிக்கு 30 மைல் வேகத்தில் தான் செல்ல வேண்டும். ஆனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் 90 மைல் வேகத்தில் செல்ல நான் உங்களுக்கு அனுமதி தருகிறேன். ஏனெனில் உங்களுக்கு மிக அவசரமான அழைப்போ அல்லது யாரோ ஒருவர் விபத்தில் மரித்துக் கொண்டிருக்கும் தருவாயில் இருந்தால் ஒழிய மற்ற நேரத்தில் நீங்கள் அதை மீற மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை உங்கள் மேல் எனக்கு உண்டு. இந்த நகரத்தின் மேயர் என்ற முறையில் நான் உங்களுக்கு அனுமதி அளிக்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு சிகப்பு விளக்கை நீங்கள் என்ன விரும்புகின்றீர்களோ அதை செய்து வாகனத்தை ஓட்டி செல்லலாம் என்று கூறுகிறார். நான் இங்கே 30 மைல் வேகத்தில் செல்ல வேண்டிய பகுதியில் 40 மைல் வேகத்தில் சென்றால் ஒரு சாதாரண அதிகாரியினால் எப்படி என்னை கைது செய்ய முடியும்? அவரால் முடியாது. இந்த நகரத்தில் இருக்கின்ற வேக கட்டுப்பாடு விதிகளை என்னால் மீற முடியாது. காரணம் ஏன்? ஏனெனில் அந்த வேக கட்டுப்பாடு விதிகளுக்கு மேலாக நான் உள்ளேன். ஆமேன். நீங்கள் அதை புரிந்து கொள்ளுகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நாம் அறிக்கையில் நம்முடைய மனம் திரும்புதலை தேவன் அங்கீகரிக்கின்றார். நம்முடைய ஞானஸ்தானத்தை அங்கீகரிக்கின்றார். விசுவாசத்தின் மூலம் வைக்கப்பட்ட அவர் தம்முடைய சொந்த குமாரனின் ரத்தத்தை அங்கீகரிக்கின்றார். அவருடைய முன்குறித்தலை அவர் அங்கீகரித்து நான் அதை செய்வேன் என்று அறிந்திருந்து கிறிஸ்துவுக்குள்ளாக என்னை அவர் அடையாளம் கண்டுகொண்டு மரித்த உலக தோற்றத்திற்கு முன்பாக அவர் அடிக்கப்பட்ட போது என் ஸ்தானத்தில் கிறிஸ்து மரித்தார். ஒரு கிறிஸ்தவனாக என்னுடைய பெயர் அவருடைய புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. அல்லேலூயா. என் மரணத்தை கிறிஸ்து அடைந்தார். கிறிஸ்துதான் என்னுடைய பலி. தேவன் இனிமேல் என் பாவத்தை எண்ணாதிருப்பார். நான் மரணத்தினின்று ஜீவனுக்குள் கடந்து சென்றேன் என்பதற்கான சாட்சியாக பரிசுத்த ஆவியின் முத்திரையை அவர் எனக்கு அளித்தார். அதுவே இதை செய்கிறது. அப்படியானால் தேவனால் பிறந்த எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் அவனால் பாவமே செய்ய முடியாது. பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பாவத்தை குறித்து நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கும். ஆனால் கிறிஸ்து ஒரே பலியினாலே அந்த வழிபடுபவனை அவர் என்றென்றுமாக பரிபூர்ணப்படுத்தினார். ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு முறை சுத்தமாக்கப்பட்ட பின்பு எபிரேயர் 10. ஆராதனை செய்கிறவர்கள் இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருக்கிறார்கள். ஆகவே சபையில் ஓடி மேலும் கீழுமாக குதித்து சத்தமிட்டு அந்நிய பாஷையில் பேசி ஒரு கிறிஸ்தவனைப் போல சரியாக செய்யும் இந்த மக்களை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் அவர்கள் பிறகு வெளியே ஓடி அடுத்த வருடம் அடுத்த வாரம் அவர்கள் மறுபடியுமாக வர வேண்டியதாக இருக்கும். அவர்கள் துவக்கத்திலேயே எங்குமே ஒருபோதும் வரவே இல்லை. அவர்கள் போலித்தனமாக மாத்திரமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் நம்முடைய மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியானவர் நம்மை கிறிஸ்துவுக்குள் முத்திரையிடுகிறார் என்று வேதம் கூறியுள்ளது. அல்லேலூயா. தேவன் அதை வாக்குத்தத்தம் செய்துள்ளபடியால் அதுவே என்னை மிகவும் நிச்சயத்திற்குள்ளாக்குகின்றது. பாவம் இனிமேல் கிடையாது. பாவத்திற்கான கேள்வி தீர்க்கப்பட்டாயிற்று. அதன் காரணமாகத்தான் ஒரு கிறிஸ்தவனுக்கு பாவம் மிகவும் அசுத்தமாக காணப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் இங்கே குட்டைக்கால் சட்டைகள் அணிந்து காணப்படுகின்ற பெண்கள் ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக அசுத்தமாக காணப்படுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் கொச்சைத்தன்மையான மற்றும் அநேக அசுத்தமாக காரியங்கள் உள்ளன. அதனால்தான் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், சூதாடுதல், தொலைக்காட்சியில் வருகின்ற இந்த தணிக்கை செய்யப்படாத காட்சிகள் எல்லாம் அசுத்தமாயிருக்கின்ற காட்சிகள். ஏன்? ஏனெனில் நீங்கள் வித்தியாசமான ஒரு ராஜ்யத்தை சேர்ந்தவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிறந்து உங்களுடைய மீட்பின் நாள் வரை பரிசுத்த ஆவியால் முத்திரையிடப்பட்டுள்ளீர்கள். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் அவனால் பாவமே செய்ய முடியாது. தேவனுடைய வித்து அவனுக்குள் இருப்பதால் அவனால் பாவமே செய்ய முடியாது. அங்கே உள்ளே பரிசுத்தாவி இருக்கும் வரை அது பாவத்தை குறித்த ஒவ்வொரு வாஞ்சையும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுகிறது. ஆமேன். உங்களால் பாவமே செய்ய முடியாது. உங்களுக்குள் வாஞ்சையே இராது. அதன் பேரில் நாம் அதிக நேரம் செலவிடலாம். ஆனால் துரிதமாக பார்ப்போம். நாம் அவை எல்லாவற்றினூடாகவும் பார்க்க முடியாமற் போய்விடுமோ என்று நான் நினைக்கிறேன்.